This video sponsored by BuyMote app. நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து மளிகை பொருட்களும் வீட்டில் இருந்தபடியே BuyMote app மூலியமா நம்மளுக்கு என்னென்ன பிராண்ட்ஸ் வேணாலும் நம்மளால செக் பண்ணி வாங்கிக்க முடியும். இன்னைக்கு நம்ம தக்காளி ஊறுகாய் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம ரெண்டு கிலோ தக்காளியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கோம். இதை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இதை மிக்சியில் அடிச்சும் செய்யலாம், பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி. ஆனால் அது அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்காது, புளிப்பும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம இது போல் கட் பண்ணி செய்யும்போது டேஸ்ட் இன்னும் அதிகமாகவே இருக்கும் தக்காளி ஊறுகாயில். இப்போ தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ரெண்டு கிலோ தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். மூணு பூண்டை உரித்து எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம். இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணிக்கணும். ஒரு ஸ்பூன் கடுகுனா அதில் அரை ஸ்பூன் தான் வெந்தயம் எடுத்துக்கணும். காய்ந்த மிளகாய் மூணு, மிளகாய்த்தூள் நாலு ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக வெல்லம் எடுத்துருக்கோம் டேஸ்ட்டுக்காக கடைசியாக ஆட் பண்ணணும். இப்போ இதை நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கடுகும் ஒரு ஸ்பூன் வெந்தயமும். இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர சமயத்தில் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. இதோட ஒரு லெமன் சைஸ் புளியை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இதையும் ஆட் பண்ணிக்கணும். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம நான் இப்போ ஒரு மூணு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் இது பெரிய ஸ்பூனு. நம்ம அதிக நாள் வச்சு சாப்பிட்றோம்னா இன்னும் ஒரு அரை ஸ்பூன் கூட உப்பு அதிகமாக சேர்த்துக்கலாம். நாங்கள் கொஞ்ச நாளே முடிஞ்சிடும் அப்படிங்கிறதுனால கம்மியாக சேர்த்துருக்கேன். இதோட நம்ம எடுத்து வச்ச லெமன் சைஸ் புளியையும் சேர்த்துக்கணும். அது வீடியோவில் மிஸ் ஆயிடுச்சு. இதனால் நம்ம மூடி போட்டு வேக வைக்கணும். தண்ணி அதிகமாக விடும். ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலாகும் இது நல்லா சுண்டி வர்றதுக்கு. தக்காளியில் அந்த ஜூஸ்லாம் நல்லா வற்றி வரணும். தண்ணி இல்லாமல் நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறமா நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம இட்லி தோசை எல்லாத்துக்குமே சைடிஷாக யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா சுண்டி வந்துடுச்சு. எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், நம்ம எவ்வளோ குவான்டிட்டி சேர்த்தோம்னு. இப்போ இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஆயில் கம்மியாக தான் சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பம்னா அதிகமாக சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் மூணு வரமிளகாய் கிள்ளி அதில் சேர்த்துக்கலாம். இதோட நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டையும் சேர்த்துக்கலாம். பூண்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் நம்ம முன்னாடியே சேர்த்துப்போம். ஏன்னா அப்போ தான் அந்த மஞ்சத்தூளோட பச்சை வாடை இல்லாமல் இருக்கும். அதுக்காக முன்னாடியே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இது கோல்டன் ப்ரௌன் ஆகணும் பூண்டு. அது மாதிரி வந்ததுக்கு அப்புறமா இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம அடுத்து மிளகாய் தூள்லாம் சேர்க்கணும். அந்த பபுள்ஸ் வருது, அது வந்து ஹீட்டில் வந்துட்டு இருக்கு. இப்போ ரெண்டு ஸ்பூன் கருவேப்பிலை பொடி, நம்ம கருவேப்பிலையும் சேர்க்கலாம். நான் கருவேப்பிலை பொடி இருக்கிறதுனால அதை சேர்த்துக்கிறேன். இப்போ மிளகாய்த்தூள் நாலு ஸ்பூன் மிளகாய்த்தூள் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். காரம் நம்மளுக்கு வேணுங்கிற அளவுக்கு நம்ம இன்னும் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம் வச்சு சாப்பிட்றா இருந்தால். இது குட்டீஸ்லாம் சாப்பிட்றதுனால நான் கொஞ்சம் காரம் கம்மியாக சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அடுத்து நம்ம வறுத்து வச்சுருக்க பொடி. இப்போ அடுப்பு ஃபுல்லாக ஆஃப் ஆகி ஹீட்லாம் குறைஞ்சிடுச்சு. இப்போ வெந்தயமும் கடுகும் அரைச்சி வச்ச பொடியை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த தாளிப்பை எடுத்து நம்ம வதக்கி வச்சுருக்க தக்காளியில் சேர்த்துடலாம்.
தக்காளியோட சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லத்தை சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு டென் மினிட்ஸ் மூடி வச்சு நம்ம குக் பண்ணோம்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடும். இது மாதிரி நம்ம எண்ணெய் அதிகமாக சேர்க்கும் போது நம்மளுக்கு நிறையா எண்ணெய் கிடைக்கும். நம்ம ரொம்ப நாள் வச்சு சாப்பிடாதனால ஆயில் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். நீங்கள் வேணால் அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம். சுடு சாதத்தில் கொஞ்சோண்டு எண்ணெய் நல்லெண்ணெய் விட்டு அதுலேயும் இந்த தக்காளி ஊறுகாயை சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டு குட்டீஸ்க்கு அது மாதிரி செய்கிறது ரொம்பவே பிடிக்கும். இப்போ தக்காளி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இந்த பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. ஆனால் நம்ம எண்ணெய் அதிகமாக சேர்க்கலை. அதிக நாள் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக எண்ணெய் அதிகமாக சேர்த்துக்கணும். அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். உப்பும் எண்ணெயும் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். நீங்களும் வீட்டில் இது மாதிரிக்கே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் கருவாடு இருக்குது, ஆனால் செய்ய லேட்டாகும் அப்படின்னு நினைக்கிற டைமிங்கில் இந்த தக்காளி ஊறுகாயை ஒரு ஸ்பூன் சேர்த்து எண்ணெயோட கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த கருவாடை சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் வேக விட்டு எடுத்தோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.